டாக்டர் அம்பேத்கர் அவர்களின் 134வது பிறந்தநாள் விழாவில் பகுஜன் சமாஜ் கட்சி மேற்கு மாவட்ட தலைவர் KM அருள் தலைமையில் காஞ்சிபுரம் ஓரிக்கை பகுதியில் அமைந்துள்ள புரட்சியாளர் அம்பேத்கர் திருவுருவ சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினர். மேலும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கினர். 100க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவ மாணவிகளுக்கு நோட்டு, பேனா, பென்சில், ரப்பர், ஜாமெண்ட்ரி பாக்ஸ் உள்ளிட்ட நலத்திட்ட உதவிகள் வழங்கினர். இந்நிகழ்ச்சியில் அம்பேத் சீனு, பரமசிவம், வழக்கறிஞர் ரஞ்சித்குமார், கௌதம், KMA Karthik, Ramasamy, குரு, மகளிர் அணி ரோஸ்மேரி, தீபா, அமுதா, துர்கா, ஆர்த்தி, மார்கிரேட், ஜெயராகினி, இளவரசி மற்றும் வரதன், விஜி, கண்ணன், ஆட்டோ கார்த்தி, வருண், விமல் உள்ளிட்ட நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.